சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ள ஜம்மு காஷ்மீரில் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் இருபத்தி ஆறு தொகுதிகளில் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பூஞ்ச் மாவட்டத்திற்குட்பட்ட மெந்தார் பகுதியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா இன்று பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பிரதமர் narendramodi தலைமையில் ஜம்மு காஷ்மீரில் வரலாறு காணாத மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். இந்த யூனியன் பிரதேசம் தீவிரவாத பாதையிலிருந்து விலகி அமைதியை நோக்கி சென்று கொண்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், குறிப்பாக இளைஞர்கள் கல்வீச்சில் ஈடுபடுவதை கைவிட்டு தற்போது தங்களது கைகளில் லேப்டாப் கணினிகளை எடுத்து செல்லும் அளவுக்கு நிலைமை மாறியிருப்பதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் இதற்கு முன்பு ஆட்சி செய்த மூன்று கட்சிகளை சேர்ந்த ஆதிக்க சக்திகள் ஜனநாயகத்தை பிணை கைதியாக வைத்திருந்ததாகவும் அவர் சாட்டினார். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மேற்கொண்ட அயராத முயற்சிகளால் தற்போது ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஜனநாயக முறைப்படி நடைபெறும் தேர்தலில் போட்டியிடும் சூழல் உருவாகி இருப்பதாகவும் அமித்ஷா தெரிவித்தார். மணிப்பூரில் மோதலில் ஈடுபட்டு வரும் இரண்டு தரப்பினரும் வன்முறையை கைவிட்டு பேச்சுவார்த்தைக்கு முன்வர வேண்டும் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் ஏழாவது வடகிழக்கு மாணவர் திருவிழாவில் பங்கேற்று பேசிய அவர், இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு பிறகு வடகிழக்கு மாநிலங்களுக்கான அங்கீகாரமும் அம்மாநிலங்களை பற்றிய விழிப்புணர்வும் மாறியிருப்பதாக கூறினார். நாட்டின் பிற பகுதிகளில் வடகிழக்கு மக்களுக்கு எதிரான பாகுபாடு குறைந்திருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மணிப்பூரில் தற்போது மோதலில் ஈடுபட்டு வரும் இரண்டு சமுதாயத்தினரும் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியை நிலைநாட்டுவது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டை வலுப்படுத்த அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைவது அவசியம் என்ற பிரதமரின் செய்தியையும் கிரண் ரிஜிஜு எடுத்துரைத்தார். நாடு முழுவதும் துல்லியமான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் குறைந்த செலவில் மரபணு சிகிச்சை அளிப்பதற்கு தேவையான செயல் திட்டத்தை வகுக்குமாறு அரசு மற்றும் மருத்துவ துறையினரை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் கேட்டுக் கொண்டுள்ளார். பெங்களூருவில் தனியார் மருத்துவமனை சார்பில் நடைபெற்ற மரபணு சிகிச்சை மற்றும் துல்லியமான மருந்து குறித்த மாநாட்டில் பேசிய அவர், தற்போதுள்ள மருத்துவ வசதிகளை மேம்படுத்துவது அவசியம் என்றார். மரபணு மற்றும் செல் உயிரியல் துறைகளில் மருத்துவ துறையினருக்கான பயிற்சியை மேம்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அரிய நோய்களால் பாதிக்கப்படுவோருக்கு சிகிச்சை அளிப்பதற்கான விரிவான திட்டத்தை தயாரிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டார். அத்துடன் மரபணு சிகிச்சை தொடர்பான முன்னேற்றங்கள் குறித்து நோயாளிகள் இடையேயும் மருத்துவ சேவை வழங்குவோரிடையேயும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். புற்றுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட சிகிச்சை முறையை மும்பை ஐ ஐ டியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தொடங்கி வைத்ததை சுட்டிக்காட்டிய தலைமை நீதிபதி, அரசியல் சாசன பிரிவு இருபத்தி ஒன்றின் படி மருத்துவ சேவைகளை பெறுவது மக்களின் உரிமை என்றும் தெரிவித்தார்.
தில்லியின் புதிய முதலமைச்சராக ஆம் ஆத்மி கட்சியின் அதிஷி மர்லேனா இன்று பதவியேற்றார். தில்லி ராஜ்நிவாசில் நடைபெற்ற விழாவில் துணைநிலை ஆளுநர் வீக்சேனா அதிஷிக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். அதிஷியுடன் கோபால் ராய், கைலாஷ் கெலாட், சௌரவ் பரத்வாஜ், இம்ரான் ஹுசைன், முகேஷ் ஆலவாட் உள்ளிட்டோர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். இதுவரை தில்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு தற்போது ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் முதலமைச்சருக்கான பணிகளில் ஈடுபடக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் நிபந்தனை விதித்ததை அடுத்து முதலமைச்சர் பதவியை அவர் ராஜினாமா செய்தது குறிப்பிடத்தக்கது. விமானப்படையின் புதிய தலைமை தளபதியாக ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போதைய தலைமை தளபதி air chief marshal Vivek Ram Chaudhari இம்மாதம் முப்பதாம் தேதியுடன் பணியிலிருந்து வரவுள்ளார். இதையடுத்து புதிய தலைமை தளபதியாக அமர்பிரீத் சிங் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு இந்திய விமானப்படையின் போர் விமானியாக பணியில் சேர்ந்த அமர்பிரீத் சிங் கடந்த நாற்பது ஆண்டுகளாக விமானப்படையின் பல்வேறு பிரிவுகளில் பணியாற்றியுள்ளார். விமானப்படை விமானங்களை ஐந்தாயிரம் மணி நேரத்திற்கும் அதிகமாக இயக்கிய அனுபவத்தையும் அவர் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பன போன்ற சாத்தியமில்லாததை சாத்தியமாக்குவதுதான் பிரதமர் narendramodi யின் சாதனை என்று முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் பாஜக புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ள நிலையில் முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவிப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை என்று விமர்சித்தார். மத்திய அரசின் முதல் நூறு நாள் சாதனையில் உள்கட்டமைப்பு மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக கூறினார். ஆனால் மத்திய அரசின் திட்டங்கள் தமிழ்நாட்டில் இருட்டடிப்பு செய்யப்படுவதாகவும் அதனை மாநில பாஜக வெளியே கொண்டு வர முயற்சி செய்து வருவதாகவும் தமிழிசை சவுந்தரராஜன் குறிப்பிட்டார்.